Hi மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னப்பா இவ்வளோ லேட்டு அப்படின்றீங்களா? என்னத்தை பண்ண சொல்கிறீங்க? ஆ, வேலைகள் அதிகமாக இருக்குது. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே தவிர மற்றபடி கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வாய்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். கேட்குதா இல்லை என்ன பண்ணுது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? ஆடியோ ஓகேனா போயிடலாம். ஏன்னா ஒரு மைக் ஒன்று வீட்டில் இருந்துச்சு, ஒரு பழசு. ஸோ அதனால் அதை போட்டு நம்ம அப்படியே பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக சொல்லுங்கள் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேனா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மூணாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்த்தது தான். பிச்சு பின்னி பெடல் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா கடைசி வந்து ஒன்றுமே பண்ணல. என்னடா அது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா ஒன்றுமே இல்லைங்க. வந்தார், என்னப்பா யார் எலிமினேட் ஆகுதுன்னா ஒரு ஒருத்தனா ஏஞ்சி வந்து பேசினா பேசுனா கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி வந்து முடிஞ்சு போயிடுது அப்படிங்கிறது தான். அவ்வளோதான். பிரவீன் காந்தி ஏஞ்சி பிரவீன் காந்திகிட்டே கேட்குறாங்க யார் போவாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியான கான்செப்ட் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னடா இது ப்ரொமோ, மூணாவது ப்ரோமோ எப்பயுமே அந்த ப்ரோமோ தான், பட் அது ஓகே. பட் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் டூ மச் தான், டூ மச் த்ரீ மச் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம் அப்படிங்கிறது தான். ஆ சரி, இந்த ப்ரொமோவில் விஜய் சேதுபதி அவர்கள் எவன் ஹெல்மெட் ஆவான்னு கேட்குறப்ப ஒருத்தனும் ஒன்று சொல்கிறாங்க, வியானா சொல்கிறாங்க, பிரவீன் காந்தி சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதாவது இந்த வீட்டில் இருந்து போகிறதுக்கு நான் வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறேன் பார்க்குறியா, இந்தா ட்விஸ்ட்டு அப்படின்ற மாதிரி. இது பில்டப்புக்கெலாம் இல்லைம்மா, இதை திறந்தா ஒருத்தன் போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து போட்டாங்க. அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், சீனை கட்டிட்டாங்க. சரி, யார் போயிருக்கா? வேற யாரு, நம்ம பிரவீன் காந்தி தான் வெளியே போயிருக்காப்புல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் யார் போனாலும் சரி இந்த ஒரு சீசனில் பெரிய இம்பேக்ட் வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து எனக்கு கொடுக்குது. சரியா? ஏன்னா யாருமே இன்னும் கேம் ஆகலை, ஓப்பன் அப் பண்ண மாட்றானுங்க, எதுவுமே பண்ண மாட்றானுங்க அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ டேரக்டர் வந்து அவுட் ஆயிட்டாரு. நான் தருண் வாய்ஸ் ஓகேவான்னு பாரு. இந்த வாய்ஸ் ஓகேவா இல்லை இது நான் இதுக்கு முன்னாடி பேசுகிற லைவ் வாய்ஸ் ஓகேவா? ஏன்னா இது கொஞ்சம் உள்ளே இருந்து பேசுகிற மாதிரி இருக்கா, எப்படி இருக்குது ஏதாவது சொல்லுங்களேன். இது ஓகேவா இல்லை நம்ம வழக்கம் போல் இதை கழட்டி தூக்கி போட்டு நம்ம நார்மலாக பேசுகிறோமா, அதுதான் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நிறைய ஃபேன் ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, எப்படி இருக்குது? ஒரு மாதிரி குழியிலேருந்து பேசுகிற மாதிரி இருக்கோ? ஆ ஆனால் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கா, ஃபேன் சவுண்டு இதெல்லாம் கட் ஆயிருதா, அதை மட்டும் சொல்லுங்களேன். ஏன்னா இது கொஞ்சம் செக் பண்ணிட்டு நம்ம அடுத்து போவோம். Because நான் மட்டும் இருந்தே பேசிகிட்டு இருக்கு, உங்களுக்கு எதுவுமே கேட்கலன்னா கடைசி ஆயிரும். பேக்ரவுண்ட் கேட்கலையா? ஓகே, என் வாய்ஸு கொஞ்சம் நல்லா உள்ளே போயிடுச்சோ? வாய்ஸ் ஓகேவா, கேட்குதா, கிளாரிட்டியாக இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து எஸ் ஆமாம் ப்ரோ, உங்கள் வாய்ஸ் மட்டும் கிளியராக இருக்குது. ஓகே, அப்போ இப்படியே போயிடுவோமா? ஓகே தானா? டேய் பேசுடாவா ஸ்பூக்கி, என்ன ஸ்பூக்கி என்ன ஒரே ஆட்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏய் வாங்கடா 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 அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கனி ரோஸ்ட் இல்லை, நான் எதிர்பார்த்தது தான் அது. நான் தான் சொல்லியிருக்கேன், நேற்று போன வீடியோலேயே போட்டேன், கனி ரோஸ்ட்லாம் இருக்காதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணுறது யூஸ் இல்லை, வேஸ்ட்டு. அதே மாதிரி ரம்யா ஜோஸ், ரம்யா ஜோ அதுவும் எதுவும் கேட்க மாட்றாங்க. ஏமா அப்படி பண்ணுற அப்படின்னு சொன்னால் அதுவும் கேட்க மாட்டாங்க, எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா போட்டு நீங்கள் அடிச்சிருப்பாங்க அவனை பிடிச்சி. பார்வதி ஏதாவது பண்ணுறாங்கன்னா பார்வதி பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே கேடு கெட்டத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க. யாரையுமே கேட்கல. இந்த விஜய் சேதுபதி வந்து சும்மா ஒரு சீசனை பண்ணிட்டு போயிட்டேன் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. சை என்னடா கன்றாவியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். ஏதாவது நடக்கும்னு பார்த்தா ஒரு மயிறு நடக்காது போல அப்படிங்கிற மாதிரி தான். Sorry for the bad word, கொஞ்சம் ஸ்லோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ ஓகே, இப்போ நம்ம ப்ரொமோவை பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம். ஸோ ப்ரொமோவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எந்திரிச்சு எந்திரிச்சு விஜய் சேதுபதி கிட்ட வத்த வைக்கிறதுக்கு மட்டும் பயங்கரமாக வராங்கப்பா. அது மட்டும் எப்படின்னே தெரிய மாட்டேது. நேரில் இருக்கும்போது எவனும் பேச மாட்டான். ஆ விஜய் சேதுபதி கிட்ட வத்த வைக்கிறதுக்கு மட்டும் வந்துடுறாங்க. அப்படியே ஏஞ்சி எல்லாருமே வந்து யோக்கிய சிகாமணி மாதிரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வேலையை பார்க்குறாங்க. ஆ பார்ப்போம் இப்போ என்னன்ட்டு.
இந்த வாரம் எவிக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இந்த வாரம் எவிக்சன் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இருந்தா யார் போவாங்க சொல்லுங்க பார்ப்போம். கனி பாருங்க, ஒரு செம கேம் பிளேயர்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா வியானா அவன் கனி. எப்படி கனி வந்து வியானா வியானா போவாங்க அப்படின்னு. ஆமா, நீ விளையாண்டா தானே ஒழுங்கா வாய்ப்பு யாரா அது?
ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது இருங்க இருங்க, ஒருத்தன் என்ன சொல்றானே, யாரா அவன்? கம்முருதி என்ன சொல்றான்?
யார் எவிக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஓகே ஓகே,
நினைக்கிறேன்.
ஓ கமருதி அப்சரான்றான், நான் துசார்னு சொல்றான்னு நினைச்சேன். டேய் துசார் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அதுதான் வந்து காமெடியே. துசார் துசார்ன்றாங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். துசாரும் இல்லை கிசாரும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். ம் அதான் கமருதி அப்சரா, அப்சரா கரெக்டாக இருந்துச்சு. பிரவீன் காந்தி சார் அப்படின்ற மாதிரி. அம்மா உன்னெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறோம், சிவன் கணேசன் மாதிரி ஏதாவது பண்ணுவேன்ட்டு. நீ சும்மா உட்காந்து இருக்கேன், நான் வந்து பண்ணியிருக்கேன், இந்த வீட்டில் நான் வந்து இருக்கேன், எல்லாமே நான் பண்ணுறேன், இன்னும் ஒரு ரிங் ஆற மாதிரி பேசிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆ
யார் எவிக்ட் ஆனான்னு பார்க்கலாம்.
மேபி தலைவர் என்ன சொல்றாரு பிரவீன் காந்தி, கலையரசனாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. எப்பா இவர் அப்படியே கிளிஸ்டர் அப்படி பண்ணி கலையரசனாக இருக்கலாம், மூஞ்சி மொகரையும் பார் அப்படின்ற மாதிரி.
யார் எவிக்ட் ஆனான்னு பார்க்கலாமா?
யார் எவிட்டார் பார்த்துடலாப்பா. ஏய் எடு மியூசிக் பார் எடிட்டர்.
நான் பில்டப் நிப்பாட்டல.
ஏய் இது பில்டப் இல்லடா. ஆ
இது திறந்துட்டா சொல்லிட்டா முடிஞ்சிடும்.
திறந்துட்டா முடிஞ்சிரும். திறக்கவா திறக்கவா? என்னடா இந்த வீட்டில் ஹோஸ்ட் முதற்கொண்டு எல்லாம் பைத்தியமா இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குல்ல.
ஓகே.
மியூசிக் பாருங்க, எடிட்டர் வந்து மியூசிக் டைரக்டர் பீக் ஆகிறாரு. மூஞ்சி புகரையும். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது. ஸோ ஆக மொத்தம் இந்த மூணு ப்ரொமோ பார்க்கும் பொழுது இன்னைக்கு எபிசோடு வந்து கூமுட்டையா இருக்கும் அப்படின்னு தோணுது. அதாவது ஒரு வெங்காயமும் இருக்காது. ஜஸ்ட் வந்து விஜய் சேதுபதி அவருடைய தற்பெருமை தடாலடியை பண்ணிவிட்டு அவர் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவார்னு நினைக்கிறேன். சரியா? ஏன்னா promo editor, promo music director இவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக பாராட்டி தெரிவிக்க வேண்டும். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்குவாங்க அப்படிங்கிற. Look at moves by Nandini, Divya and any more you can see there being guided. It will be very hard time next fourteen weeks. Yes Noel Noel I am sorry Noel. என்ன ஹார்ட் வீக்காக இருந்தாலும் நான் பதினாலு வாரத்துக்கு அப்புறம் தான் ட்ரெண்டிங் டாபிக் போகலான்னு ஒரு ஐடியாவில் வந்துட்டேன். ஏன்னா வேற வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். Okay, so sorry for that for you. அதாவது இது எப்படி இருக்குன்னா, மழை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ். அதில் டூ கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு அதுக்கடுத்து ட்ரெண்டிங்கில் இறங்கினோம்னா அடுத்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிக் பாஸ் பக்கமே தலை அடிச்சு படுக்க வேணாம், கிருட்டு கிருட்டுன்னு வேற எங்கேயாவது போயிடுவோம். ஓகே, சரி, வர்றவங்க லைக்கை போடுறது நூற்றி இருபது பேர் பார்க்குறீங்களே, ஒரு லைக்கை போட்டால் என்ன ஆகுது, குறைஞ்சா போயிட போறீங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, ஏங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு போங்க அப்படின்ற மாதிரி. நல்ல வேளை அவனையும் உள்ள கூப்பிடல அப்பா. ஆனா கனி பார்வதி முன்னாடி ஈன்னு பல்ல காட்டி இழிச்சுக்கிட்டு இங்க வந்து செய்யி செய்யின்னு செய்யறாளே, அப்பப்பப்பா விஜயலட்சுமியே தேவலை போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. விஜயலட்சுமியே பரவாயில்ல, வேற லெவலில் பண்ணாங்க. பட் இந்த கனி வந்து பார்த்தீங்கன்னா கக்கனி, முக்கனி, கூமுட்டை கனி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம் நம்ம கனியை பொறுத்த வரைக்கும். அவங்க வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஏன் அது உங்களுக்கு புரிய மாட்டேது? கனியக்கா ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமோ குக் வித் கோமாளியில்? ஏமா நீங்கள் குக் வித் கோமாளி நல்ல சமையல் காலியாக இருக்கலாம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நீங்கள் ஒரு கூமுட்டை கனியாக இருக்கீங்களே அப்படின்றது தான் வந்து நமக்கு தோணுது. ஆனால் நீ இப்படி சொல்கிற விஜித்து கூமுட்டையா பார்க்குறியா, நீ தான்டா கூமுட்டை அப்படின்ற மாதிரி நம்ம கனி வந்து பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு மேலே பறந்து அடுத்த வாரம் சும்மா தக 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 மின்ன போறாங்க அப்படிங்கிறது தான். என்ன தருண், கரெக்டு தானே? கனியோடைய ஆட்டம் அடுத்த வாரம் பார்வதி கூட பேச்சு சண்டையை மட்டும் பாரு, சும்மா கிளு கிளுன்னு கிழுக்க போறா. அப்ப இருக்குடா கனிக்கும் பார்வதிக்கும் அப்படின்ற மாதிரி. இதுல எவன் சண்டை போட்டா பாப்பாங்கிறதே தெரியல. இப்ப பிரவீன்ராஜ் வந்து அவ்வளவுதான் சண்டை போட்டாலும் நீங்க யோசிச்சு பாருங்க, பிரவீன்ராஜ் எவனும் பார்க்க மாட்டான் சண்டா பண்ற ச சண்டையை பார்த்துட்டு. ம் எனக்கு வியானா மேல கூட ஹோப் இருக்கு. ஆனா வியானா என்னை பொறுத்த வரைக்கும் என் தலைவி வியானா அப்படின்றத நான் முடிவு பண்ணிட்டேன். இன்னிலேருந்து நம்ம ஏற்கனவே ஒரு எப்பயுமே நம்ம முடிவு பண்ணுவோம்ல, ஒரு சீசனுக்கு ஒருத்தருன்ட்டு. ஸோ நான் போன சீசன் யார் எடுத்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
சாமி சாமி. அதனால இந்த சீசன் என்னுடைய தானைய தலைவி வியானா அவர்கள் டைட்டில் அடிப்பார்கள் அப்படிங்கிறதை நான் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, ஒரு மாதிரி இருக்குல்ல, நான் டைட்டில் என்னன்னு உங்களுக்கு சொல்லும்போது ஒரு மாதிரி இருக்குல்ல, அதே மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஓகே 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 அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் தலைவிக்கு நான் வந்து ரசிகர் படையிலே அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லுவேன். இதுல மூத்த தலைவி ஒன்று இருக்கு, மொத்தம் ரெண்டு தலைவி எனக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வியானா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது யாரு, பாரு என் மதுரக்கார கிளி அப்படின்ற மாதிரி. ம் இந்த மதுரக்கார கிளிக்கும் நம்ம வந்து அடிமை. ஏன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா மதுரக்காரி மதுரக்காரன் தான்டா. Your point your side is good, love your response good and your reaction. Vijay, I love you buddy from Malaysia. Naresh Malaysia, thank you. நம்மளோட வீடியோ அதிகமாக பார்க்குறதே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃப்ரம் மலேசியா, சிங்கப்பூர். அதனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு. ஏன்னா எபிசோட் ரிவ்யூ கூட வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தான் நமக்கு வந்து வியூஸ் இருக்குது. ஏன்னா எல்லாரும் அப்போ தான் முழிச்சிருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க ஃபாரின்லேருந்து அப்படிங்கிறது. ஸோ தானே தலைவி வியானா அவர்களும் மதுரை கிளி பார்வதி அவர்களும் இரண்டு நம்ம சேனலுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடிப்பார்கள் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, எவனாவது வந்து அடிச்சிங்க போனாட்டா கிளிக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எனக்கு இறங்கி எவனும் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த வட்டம் பிரதீப் காந்தியா, சுதா என்னம்மா காலையிலேவா, ம் தானே தலைவி சத்யா, அவ்வளோ டென்ஷன் ஆயிட்டாங்க சத்யா, ஏ தானே தலைவிடா அப்படின்ட்டாங்க. ஸ்டீபன்சன் வந்து vijaytv அவங்க ஆர்டிஸ்ட்டை பேம்பர் பண்றாங்க. ஆமா ஆமா, விட்டா ஜட்டி கூட மாத்தி விடாம பேம்பர் போட்டே சுத்த விடுவாங்க. மூச்சு மோரையும் பார். பார்வதி நம்ம ஊர் ஆச்சு. ஆமா ஆமா நம்ம ஊர் தருண். அந்த பார்வதி யாரு மதுரை வந்துட்டாங்க பாரு. ஏபிக்க வாடா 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 கீ அவன மாதிரி. அது ரஞ்சித்துக்கே தெரியாது. வந்து கேட்பா, அவங்க கிட்ட கேட்டுவிட்டாங்க தெரியும்ல. ஏய் தருண் ஞாபகம் இருக்கா, ஒரு நாள் கிளி லைவ் வந்துட்டாப்ல, எல்லாம் கிளியா அனுப்புறாங்க. அந்த இதுல டி அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கிளியா வருது. அவ பார்த்துருப்பான், எதுக்கு நம்ம என்ன கிளி மாதிரியா இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஏய் நம்ம பையில எவ்வளவு உள்ள போயிட்டாங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உள்ள போய் கிழிச்சு விட்டு, ஆனா அது கமெண்ட் அவர் பார்த்தாரான்னு தெரியல, பட் தெரிஞ்சிருக்கும் என்ன ஒரே அனிமல்ஸா வருது உள்ள, பேர்ட்ஸா வருது அப்படின்ட்டு. hostar live, ஆமா hostar live தான் நினைக்கிறேன், அது இதுலேயே போட்டு விட்டாங்க நம்ம ஆளுங்க. சரி அவ்வளோதான். So Praveen Gandhi eliminated guys. இதுதான் செய்தி, குறுஞ்செய்தி. ஸோ நாளைக்கு நம்ம நாளைக்கா இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு நாளைக்கு வந்துடாதீங்க, இன்னைக்கு நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு எபிசோட் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் சேதுபதி ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு போகிறாப்புல. ஸோ அதனால் Kani eat five star do nothing. ஆமாம் கண்டிப்பாக. ரிவ்யூ மாஸ் ஏபி கேமிங் நன்றி. சூர்யா ஹாய் விஜித் ப்ரோ ஹைமா ஹைமா. டேனியல் பாரு ஃபயர் பிளேயிங் மினி பார்க்கலாம். ஏ டேனியலும் பாரு ஃபேனாக இருப்பான் போலயே. யார் ப்ரோ எவிட் ஆனது டுடே? பிரவீன் காந்திமா சான்ஸ்ரீ. ரோசினி ஹாய் ப்ரோ ஹாய்மா hi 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 thank you. இன்னும் வேணா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போகலாம். டக்கு டக்குன்னு கமெண்ட் அடிங்க பார்ப்போம், கமெண்ட் அடிங்க பார்ப்போம். Enjoying the stream, don't forget to like share and subscribe. So Tarun வந்து ரொம்ப சூப்பராக வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறாப்புல. Bro next week task any update? Next week அதுக்குள்ளேயுமா wait பண்ணுங்க. ஷோ your கிட்ஸா இப்போதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க வெளியே அவங்க. போய் கூப்பிட்டா குலகேஸில் உள்ள போயிடுவான். ஏன்னா சிக்கனில் கை வச்சுட்டு இருக்கான் ஒருத்தன் இப்போதான். அவன்கிட்ட போய் சிக்கனை போட வாடா அப்படின்னா அவன் அவ்வளோதான் வெளுத்துருவான் என்னை போட்டு. அதனால வேணாம். பார்வதி ஆர்மி ஃப்ரம் மதுரை. ஏய் லைக் சப்ஸ்கிரைப் ஓகே. மாற்றம்லன் ஸ்டார் தான் டைட்டில். ஏய் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு தான் அங்கே தண்ணி காட்டுவோம்டா, ஜூஸ் போட்டு கொடுத்துருவோம். வியானா இருக்கா இல்ல? ஆ I very free concern about you Viji. ஐயோ இல்லை எனக்கு புரியுது நோல், ஆக்சுவலி எனக்கு புரியுது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சு. நீங்கள் டெய்லி நீங்களும் டீச்சர் மாதிரி எனக்கு வந்து பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க. வேற வழி இல்லைங்க. ஒரு மூணு மாதம் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க வந்துருச்சுங்க, அதுங்களுக்கு ஏதாவது பூவா போடணும் சரியா? ட்ரெண்டிங் டாபிக்ல நமக்கு வந்து ஒரு மாதம் கை கொடுக்கும், ஒரு மாதம் கவுத்திரும். அதனால கொஞ்சம் பொறுங்க, ஒரு மூணு மாதம் சரியா? நம்ம வருவோம், வீர் கொண்டு எழுவோம். ஓகே. ஸ்டெயின்லிஸ்ட் பார் ஆர்மியா ஷேர் their fix. கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறேன். ஒரு நாள் உட்கார லைவ்ல உட்கார வச்சு ஃபன் பண்ணுவோம் ஒரு நாள். ஓகே. வர்ஷா டெய்லர் ஷாப்பா? Right okay. T V K M K U K without Bharathi Divakar this week no content. Okay. M K U K அது என்னங்க எம்கே யூகே? என்னதான் இந்த சீசன் நல்லா இருந்தாலும் நம்ம ரிவ்யூ தான் ஆள் வருவாங்க. ஆமாம்மா அது என்னமோ உண்மைதானே, நம்ம களை கட்டுவோம்ல. சீரியல் செட்லாம் போட்டு இனிமேல் அடுத்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். திருவிழா மாதிரி சீரியல் செட்டாக போட போகிறேன். உள்ளே வந்தாங்க சும்மா கதை கதை கதைன்னு இருக்கணும். வியூஸ் எத்தனை பேர் பார்க்குறாங்க இப்போ? இல்லை இப்போ வராதுங்க ஸ்டீபன்சன், இப்போ எதுக்கு வருது? அது தேவையில்லை. இவங்க விஜய் டிவியில் லைவ் வரப்ப மட்டும் எட்டு லட்சம் பத்து லட்சம் நேரத்தெல்லாம் பார்த்தீங்களா பத்து லட்சம் பேர் பார்த்தாங்களாம். ஊ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏண்டா அளவா போய் சொல்லுங்கடா, அதுக்குன்னு இப்படியா போய் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. விஜித் ஆர்மி மதுரையா, உங்க ரிவ்யூ தான் மாஸ். ராகுல் நன்றி. கலையரசன் டைட்டில் வின்னர். யார் அந்த நாக்குல சூட ஏத்துறவனா? எதுக்கு போன சீசன் அப்படிதான் போட்டீங்க, ஆனா ஆச்சுன்னு பாத்தீங்களா சீசன்? ஆமா இல்ல கரெக்டு தான். ம் ப்ரோ அப்சரா சிஜேன்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்கள பத்தி அது எதுக்கு பேசணும்? ஏதாவது பண்ணா பேசுவோம் சரியா? ராகுல் விவேகானந்தன் ஓகே. காலை இருந்து கலை கண்ணில் சக்தியை பார்த்தேன் ப்ரோ. ஐயோ நான் அவன் கண்ணில் வேற தான் பார்த்தேன், அது வேணாம் இங்கே பார்த்தேன். ஹரிஸ் வணக்கம் ஹரிஸ். வீரா வீரா ஒயில்டு கார்டு அதுக்குள்ளேயுமா? எதுக்கு உங்க ஃபேவரட் யாருன்னு சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன், தலைவியே முடிவு பண்ணியாச்சு. என்னம்மா நீ? பார்வதியும் எங்க அம்மா சி எங்க அக்கா வியானாவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு support. Bro your review mass. Okay.
சிவன் மாதிரி ஒரு இம்பாக்ட் இல்லையா? இது கரெக்டு தான். சரி முடிச்சிருவோம். பாய், மீண்டும் சந்திப்போம். லைக்கை போட்டு போங்கப்பா எல்லாருமே. Nandu thank you joining, bye. Tarun bye, எல்லாத்துக்கும் பாய்.